ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நல்லா சாஃப்டான மைசூர் போண்டாவும் அது தொட்டு சாப்பிட்றதுக்கு சட்னி ரெசிபியும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த போண்டா செய்கிறதுக்கு மாவு கலந்து அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். ஒரு கப் அளவு மைதா மாவு வச்சுருக்கேன். இது இரநூறு கிராமு. முக்கால் கப்பு தயிர் எடுத்திருக்கேன். இது நூற்றி ஐம்பது கிராமு. ஒரு ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் குக்கிங் சோடா. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கலந்துக்கலாம். நம்ம பாத்திரத்தில் தயிர் சேர்த்துக்குங்க, குக்கிங் சோடா சேர்த்துக்குங்க, மைதா மாவும் சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவை கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டே எல்லா தண்ணியும் ஊற்றி மாவை கலந்துடக்கூடாது, திட்டமாக ஊற்றி கலந்துக்குவோம். இப்போ மறுபடியும் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பக்குவத்துக்கு மாவு கலந்துட்டு மாவை ஒரு அஞ்சு நிமிஷம் இது மாதிரி நல்லா கையை வச்சு கலந்து விடுங்க. இது மாதிரி கலக்கும்போது காற்று உள்ளே போய் நல்லா போண்டா சாஃப்டாக வரும் உங்களுக்கு. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த பக்குவத்தில் இருக்கணும் மாவு கலந்ததுக்கப்புறம். இது மேலே பிளேட் போட்டு மூடி அரை மணி நேரம் ஊற விட்டுடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இது தொட்டு சாப்பிட இப்போ சட்னி அரைச்சிடலாம். சட்னி அரைக்க ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நாலு பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் தாங்க அந்த போண்டா தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த அளவுக்கு நான் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு துருவன தேங்காய் சேர்த்துக்குங்க. பொட்டுக்கடலை ஐம்பது கிராமு. இந்த சைஸில் ரெண்டு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சட்னியை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம்.
கெட்டியாக வேணும்னா இப்படியே வச்சுருங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். சட்னி அரைச்ச ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் அதையும் கலந்து ஊற்றிக்கிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தாளித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்னி தாளிக்க ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடானவுடனே அதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. அது கூட மூணு காஞ்ச மிளகா சேர்த்துக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. இப்போ இதை எடுத்து அப்படியே சட்னியில் சேர்த்துக்கலாம். மாவு கலந்து வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. பொடியாக நறுக்குன இஞ்சி ஒரு ஸ்பூனு, ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது. இப்போ இதை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெய் சூடு பண்ணி போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். நான் அடுப்பை பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானவுடனே அடுப்பை குறைவான தீயில் வச்சுருக்கேன். போண்டா போடுறதுக்கு முன்னாடி கையை தண்ணியில் நனைச்சிக்குங்க. நனைச்சிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி போட ஆரம்பிச்சிருங்க. போட்ட உடனே திருப்பி விட வேண்டாம். அதுவாக வெந்து மேலே அப்படியே வரும். அப்போ திருப்பி விட்டுக்கலாம். கரண்டி வச்சு கிளற வேண்டாம். இப்போ அப்படியே கரண்டி வச்சு திருப்பி விடுங்க. கரண்டியால் இந்த மாதிரி சொயிட்டி விடுங்க. ஈவனாக உங்களுக்கு எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும் போண்டா. போண்டா வெந்து கோல்டன் கலர் வந்தவுடனே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து நம்ம போண்டாவெல்லாம் எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டான மைசூர் போண்டா ரெடி ஆகிடுச்சி. இந்த சட்னியோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.